அன்பு மருத்துவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம டெலியூஷனுடைய 16வது பாகம் பார்க்கலாம். Delusion friend met with an accident. தன்னுடைய நண்பர் ஆக்சிடென்டில் மாட்டிக்கொண்டது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு ஆர்சனிக்கம் ஆல்பம் ஒற்றை மருந்து. Delusion lives in a fantasy world of imaginary friends. அதாவது தன்னுடைய கற்பனை உலகத்தில் கற்பனையான நண்பர்களோடு வாழ்வது போன்ற எண்ணம். இதுக்கு கல்கேரியா கார்ப் ஒற்றை மருந்து. Delusion she is about to lose friend. தன்னுடைய நண்பரை இழக்கப் போவது போன்ற ஒரு எண்ணம். இதற்கு ஹுரா ஒற்றை மருந்து. டெலியூஷன் ஃப்ரைட் ஆஃப்டர், அதிர்ச்சிக்கு பின்னால் ஏற்படக்கூடிய கற்பனை எண்ணங்கள். இதுக்கு Baptisia, belladonna, Calcarea phos, Mercurius, platinum போன்றவை மருந்துகள். Delusion preparation are made for funeral. தன்னுடைய இறுதிச் சடங்குக்கு ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருப்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு லாக்கசிஸ் ஒற்றை மருந்து. Delusion of furniture is person when waking on night. நைட்டில் திடுதிப்புன்னு எந்திரிச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு தன்னை சுற்றி இருக்கக்கூடிய ஃபர்னிச்சர்லாம் நபர்கள் போன்று, ஒரு மனிதர்கள் போன்று தோன்றக்கூடிய எண்ணம், கற்பனை எண்ணம். இதற்கு நேட்ரம் பாஸ்போரிக்கம் ஒற்றை மருந்து. அதே மாதிரி delusion he is gathering objects from pictures and walls. சுவற்றில் இருக்கக்கூடிய படங்களிலோ சுவற்றிலோ இருந்து பொருட்களை பெற்றுக்கொள்வது போல, பொருட்களை சேகரிப்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதற்கு பெல்லடோனா ஒற்றை மருந்து. Delusion of gallows with fear. தூக்கு மேடைகளை பயத்தோடு பார்ப்பது போன்ற ஒரு எண்ணம். இதற்கு பெல்லடோனா ஒற்றை மருந்து. Delusion everything under him gave way. தனக்கு பின்னால், தனக்கு கீழ் இருக்கக்கூடிய அனைத்துமே நழுவி செல்வது போன்ற ஒரு எண்ணம். இதற்கு சானிகுலா ஒற்றை மருந்து. Delusion she is made up of glass. இதுக்கு யூபியோனம், ரஸ்டாக்ஸ், தூஜா. ரொம்ப அழகான ரூப்ரிக் இது. நம்ம வந்து நான் ரொம்ப ரசித்து படித்த ரூப்ரிக் கூட சொல்லலாம். இதில் யூபியோனம் பார்த்தீங்கன்னா நீங்கள் போரிக்கில் படித்து பாருங்கள். அந்த body is made up of jelly. தன்னுடைய முழு உடம்புமே ஜெல்லியில் செஞ்ச மாதிரி ஒரு கற்பனை எண்ணம் இருக்கும். இது யூட்ரைன் ட்ரபிள்ஸ்க்கு ரொம்ப முக்கியமான மருந்து. அதே போன்று ரஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த பேஷண்ட் நடக்கும் போகிறதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படியே ஒரு கண்ணாடி உடஞ்சி போகிற மாதிரி எந்திரிச்சு நிற்பாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு நடப்பாங்க. அதே மாதிரி தான் தூஜா பேஷண்ட்டும் தன்னுடைய உடலானது முழுக்க முழுக்க கண்ணாடியில் செய்திருப்பது போன்ற ஒரு எண்ணம். அப்போ கண்ணாடி எப்படி கவனமாக நம்ம அதை கையாளுவோமோ அதுபோல் தன்னுடைய உடல் பாகங்களை கையாளுதல். சார் ரொம்ப உடம்பு ஒன்றும் இல்லை சார், விட்டால் உடஞ்சி போயிடும் அப்படின்வாங்க.
இதை நம்ம பார்த்துட்டு ஏதோன்னு சொல்லிட்டு விட்டுருவோம். பட் பேஷண்ட்டு அதுக்குள்ளே ஒரு தன்னுடைய மனக்குறியின் மூலமாக தான் இந்த மருந்தாக வந்திருக்கிறேன் என்பதை சொல்லாமல் சொல்லிவிடுவார்கள். நம்ம என்னென்னமோ சொல்லிட்டு ஃபிசிக்கல் மொடாலிட்டி அது இதுன்னு கேட்டுட்டு கேஸை கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். பேஷண்ட் ஒரே வார்த்தையில், சார் விட்டால் உடஞ்சிருவேன் சார், இவன் உடம்புல ஒன்றுமே இல்லைன்னு சொல்லுவான். அவன் எந்திரிச்சு நடக்கும்போதே ரொம்ப கவனமாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நிமிருவாங்க. அப்படியே பயந்து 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 நடந்து போவாங்க. இதுக்கு தான் இந்த rubric delusion she is made up of glass. மொத்தம் மூன்றே மருந்துகள், யூபியோனம், ரஸ்டாக்ஸ் அண்ட் தூஜா. என்னன்றதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி கொடுத்துட்டோம்னா நிச்சயமாக சக்ஸஸ் இருக்கும். டெலியூஷன் ஜீனோம் ஹீஸ், அதனால் ஜீனோம்ஸ்னால் பழங்காலத்தில் இருக்கக்கூடிய குள்ள மனிதர்கள் போன்று தன்னை எண்ணிக்கொள்ளுதல், அந்த மாதிரி ஒரு எண்ணம் ஏற்படுதல். இதுக்கு கேனாபிஸ் இண்டிகா ஒற்றை மருந்து. அடுத்து ரொம்ப முக்கியமான ரூப்ரிக், என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் ரொம்ப எக்ஸைட்டடாக யூஸ் பண்ண ஒரு rubric, delusion that he is communication with God. ஒரு தடவை என்கிட்ட வந்த பேஷண்ட், அவருக்கு சிவியரான போஸ்ட் ட்ரமாட்டிக் ஸ்டிஃப்னஸ், அதாவது கீழே விழுந்துட்டார், கிளாவிக்கல் போனில் அடிபட்டுருச்சு, கையில் வந்து அதிகமான இறுக்கம் ஃபார்ம் ஆயிடுச்சு, அவரால் கையை தூக்க முடியலை. அவருக்கு வந்து கிளாசிக்கல் மெத்தடில் கோணையம் மேக்கோலேட்டம் எடுத்து கொடுத்துருந்தேன். அவருக்கு பார்சியலாக தான் ரிலீவ் ஆகிருந்தது, அதுக்கு மேலே ஆகலை. ஒரு தடவை அவரை உட்கார வச்சு உங்களுடைய கேரக்டரை பற்றி சொல்லுங்கள், என்ன செய்வீங்க, என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கப்ப ரொம்ப அழகாக சொன்னார். சார், நான் டெய்லி தியானம் பண்ணுவேன், என்னுடைய தியானத்தில் பிரத்யங்கரா தேவி வந்து அப்படியே நெருப்பு கோலத்தில் நின்று நட்ட நடுவில் அப்படியே தாட்சணியமாக தத்ரூபமாக காட்சி கொடுப்பா, அவளுடைய தரிசனத்தில் தான் நான் இங்கேயே வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். என்ன எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னது? ஆமாம், என்னை வந்து உங்கள் கிளினிக் போ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு உத்தரவு கொடுத்தா, அது எனக்கு தெரிஞ்சதுனால தான் உங்கள் கிளினிக்கை விசாரித்து நான் வந்தேன் அப்படின்னாரு. எனக்கு அப்படியே அந்த ரூப்ரிக் போட்டேன், delusion that he is communication with God. அதில் ரெண்டே ரெண்டு மருந்து, ஸ்ட்ரமோனியம், வெரேட்ரம். நான் வந்து வெரேட்ரம் கொடுத்தேன் அவருக்கு. அவருடைய அந்த கேரக்டர்லாம் பார்த்துட்டு வெரேட்ரம் கொடுத்தேன். What a magic! அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த shocking pain, post traumatic stiffness எல்லாம் அட்டகாசமாக வித்தின் 3 டேஸில் அவர் கையை தூக்கி அப்படியே ஜம்முன்னு வந்தார். அந்த அளவுக்கு அந்த போஸ்ட் ட்ரமாட்டிக் ஸ்டிஃப்னஸில் நம்ம எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம், இந்த மாதிரி ஒரு மருந்து இந்த மாதிரி ஒரு கண்டிஷனுக்கு வேலை பார்க்குமா அப்படின்ட்டு. பேஷண்ட்டோடைய எக்ஸாக்ட் மைண்ட் சிம்டத்தை நம்ம கேட்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா, அது அவருக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா will do wonders in homeopathy. ஓகேங்களா? So delusion that he is communication with காட்னா தான் கடவுளுடன் தொடர்பில் இருப்பது போன்ற ஒரு எண்ணம். இரண்டே ரெண்டு மருந்து, ஸ்ட்ரமோனியம் அண்ட் வெரேட்ரம். நான் அந்த பேஷண்ட் கொடுத்தது வந்து veratrum album. Right. Delusion he is God then he is devil. தான் ஒரு நேரத்தில் கடவுளாகவும் மற்ற நேரத்தில் பிசாசாகவும் சைத்தானாகவும் இருப்பது போன்ற எண்ணம். இதுக்கு ஸ்ட்ரமோனியம் ஒற்றை மருந்து. Delusion he is in presence of God. தான் கடவுளினுடைய ப்ரெசன்ஸில் அவருடைய முன்னாடி இருப்பது போன்ற ஒரு எண்ணம். இதற்கு ஹைட்ரோஜன் ஒற்றை மருந்து. DELUSION சீஸ் காட், கடவுளை பார்ப்பது போன்ற ஒரு எண்ணம், இதுக்கு ஈத்தர் ஒற்றை மருந்து. இந்த மாதிரி டெலியூஷன் சம்மந்தமாக நீங்கள் ரூப்ரிக்ஸ் பயன்படுத்தி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்சஸ் இருந்ததுன்னா, இல்லை அதில் ஏதாவது சக்ஸஸ் பார்த்துருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லோரும் கற்றுக்கலாம். இனிது இனிது கற்றல் இனிது. நன்றியுடன் நான் டாக்டர் முனியராஜா.